விரோதம் தொடர்ந்து வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் மீண்டும் பேசணும்னு சொல்லி பெரியாரை பத்தி பேசணும்னு சொல்லி இன்னும் அதிகமா பேசணும்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி மேடம் பாக்குறீங்க?
மக்கள் வந்து சரியான பாடம் சொல்லி கொடுத்து விட்டார்கள். அதுக்கப்புறமும் பாடம் கத்துக்கலைன்னா நான் இன்னும் பெரிய பாடங்களை சொல்லி தருவார்கள்.
பள்ளிகள்ல வந்து மகளிர்
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல prasanthkishore திமுக இருந்து செயல்பட்டாரு. இப்போ வந்து விஜய் கூட போயிருக்காரு. இது எப்படி மேடம் பாக்குறீங்க?
இல்லைங்க, அவங்க ஸ்ட்ராட்டஜிஸ்ட், ப்ரொஃபஷனல்ஸ், யார் கூப்பிடுறாங்களோ அவங்களோட போய் பணியாற்றுவார்கள். அதனால அதை பத்தி எங்களுக்கு என்ன இருக்கு? திராவிட முன்னேற்ற கழகம் கழக உடன்பிறப்புகளை நம்பித்தான் தேர்தலை சந்திக்கிறது. அது முதலமைச்சர் வந்து எந்த வழி காட்டுகிறாரோ அந்த வழியிலே செயல்பட இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக தய தலைவர்களும் தொண்டர்களும் தயாராக இருக்கிறார்கள். அதனால எங்களுக்கு எந்தவித சிக்கலும் கிடையாது.
இந்த பள்ளிகள்ல மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு ஆசிரியர்கள் நடக்குது. அதுக்கு தடுக்கிறதுக்கு நீங்க என்ன குரல் கொடுக்க போறீங்க?
இல்லைங்க, சட்டங்கள் இருக்கு, நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. ஆனா நிச்சயமா இன்னும் விழிப்புணர்வு அப்படிங்கிறதும் வந்து சமூக மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து ஒரு பள்ளிக்கூடம் என்பது குழந்தைகளுக்கு பாதுகாப்பான இடமாக இருக்க வேண்டும். அங்கே பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் இப்படி நடந்து கொள்வது அப்படிங்கிறது நிச்சயமாக நம் மனதை பதற வைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நடவடிக்கைகள் குற்றம் நடந்த பிறகு எடுக்க தொடர்ந்து வந்து முதலமைச்சர் வந்து அதுல அவங்களுக்கு எந்த பாரபட்சமும் கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து கடுமையான சட்டங்களை சட்டமன்றத்திலே அவர்கள் எடுத்து கூறி பேசியிருக்கிறார்கள். அதுல வந்து எந்த இதுவும் கிடையாது. ஆனா இதை தடுப்பது அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு சமூக விழிப்புணர்வு, குழந்தைகளுக்கான விழிப்புணர்வு, இது எல்லாமே உருவாக்க வேண்டும். நன்றி.